வணக்கம், இது doctor M Narayanan group of YouTube channel. நம்மளுடைய பப்பாளி nursery மூலமாக நம்ம வந்து ஈகோபரி பப்பாளி வந்து ஒரு மதுரை பக்கத்தில் அலங்காநல்லூரில் விஜயகாந்த் சாருக்கு வந்து கொடுத்துருக்குறோம். அதை தான் வந்து எப்படி இருக்குது, அவர் இன்னும் எப்படி மேம்படுத்தி பண்ணணும், என்னென்ன பண்ணியிருக்காரு, என்னென்ன மாற்றம் பண்ணணும், அதே போல் என்ன செஞ்சுருக்காரு அப்படிங்கிற அப்சர்வ் பண்ணதுக்காக களத்தை விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். என் பேர் என் பேர் விஜயகாந்த் சார்.
சார் உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். ம்
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பக்கம் பெரிய இலந்தைக்குளம் கிராமம் சார். நாங்கள் பாரம்பரியமாக விவசாய குடும்பம் தான். நான் எம்பிஏ முடிச்சுட்டு விவசாயம் பண்ணுறேன் சார். சார்
பப்பாளி விவசாயத்தில் நீங்கள் வந்து சேலஞ்சாக என்னத்தை பார்க்குறீங்க?
சேலஞ்சு எனக்கு ஃபங்கல்ஸ் நிறையா வருதுங்க சார்.
ஃபங்க ஃபங்கல்ஸ் வந்து நிறையா வருது
ஃபங்கல்ஸ் நிறையா வருது. இப்போ எனக்கு காப்பு கண்டுகளே வேறு ஃபங்கல்ஸ் வந்து அப்படியே சாயுதுங்க சார் கீழே.
அப்படிங்களா? அதுக்கு உங்களால் என்னென்ன பண்ணியிருக்கீங்க? மா மாற்று முறை அது எப்படி சரி பண்ணலான்னு?
மாற்று முறை நான் எதுவுமே பண்ணல சார். நான் ரெடமின் ரெடமின் கோல்டு மட்டும் கொடுத்தேங்க சார்.
பண்ண ம் ஓகே, வருது வருது.
அது வீக்லி ஒன்ஸ் கொடுத்து அப்படி இருந்துமே எனக்கு வருதுங்க சார். அது வந்து
அது வந்து சின்ன கண்ணில், பெரிய மரத்தில் இப்போ வந்து பெரிய மரம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதில் என்ன சேலஞ்சு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
அதுலேயுமே எனக்கு இதே சேலஞ்ச் சார் இருக்குது. மாவு பூச்சி கூட பரவாயில்லைங்க சார்.
மாவு பூச்சி கூட பரவாயில்ல.
மாவு பூச்சி கூட நான் அந்த இலைகளை லீஃபை கட் பண்ணிடுவேன் சார்.
ஆ
நம்ம காய் கீழே இருக்க லீஃப் அப்புறம் கட் பண்ணிடுறேன். அதனால் மாவு பூச்சி எனக்கு அவ்வளோவா இல்லை.
ம் ம் வேரல்கள் பெரிய மரத்துலேயே வருது.
மறுபடியும் வந்து எனக்கு வேறு இலைன்றது ஃபங்கல் அதிகமாக பெரிய மரத்தில் வருதுங்க சார்.
ஓகேங்க. இந்த முறைகள் வந்து வந்து நம்ம காடு வந்து உழவு முறையில் வந்து ஏதாவது தப்பு இருந்தால் அதிகமாக வந்து வேர் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்.
சார் உழவு பண்ணுறது நாங்கள் முதல்ல ஒரு அஞ்சு கலப்பை போட்டு அப்புறம் மறுபடியும் ஒம்பது கலப்பை போட்டு மறுபடியும் ஒட்டை வெட்டரை போட்டு அதுக்கப்புறம் தான் நடுறோம் நம்ம.
ம் ஒரு முறை மண் எடுத்து நீங்கள் வந்து பக்கத்தில் அக்ரி ஆஃபீஸில் செக் பண்ணி பாருங்கள்.
இதில் என்ன சார் உழவு முறை மாற்றலாம்? கண்டிப்பாக. ஆ சரிங்க சார்.
செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். கவர்மெண்ட்டில் செக் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான பண்ணி தராங்க.
இல்லை சார், நம்ம அக்ரி காலேஜில் ஃப்ரீயாக பண்ணி தர்றாங்க.
ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ இந்த நிலம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, இதில் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம்.
ஆமாங்க சார். ம்
கண்டிப்பாக எடுத்து பண்ணிவிட்டு அதை எடுத்து கொண்டு போய் டெஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கு என்ன தண்ணி வருங்களோ அந்த தண்ணியை டெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் படிச்சவங்க, நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேணாம்.
சரிங்க சார். இல்லை சார், நம்ம இப்போ அக்ரிகல்ச்சர் டேட்டா போயிடலாம்ல.
கூகுளில் கூகுள் அடிங்க, இதுதான் இதுதான் இந்த லெவலில் தான் இது என்னுடைய ரிப்போர்ட் இருக்குது, இதுக்கு என்ன மாற்று பண்ணணும், என்ன உர மேலாண்மை பண்ணணும்னு கூகுள் அடிங்க. கூகுள் தானாக கொடுக்குது.
கண்டிப்பாங்க சார்.
அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேணாம். இந்த இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை.
அது இல்லை சார், கூகுளில் தட்டினா எல்லா விஷயமும் வந்துருக்கு நமக்கு.
எல்லாமே வருது. எல்லாம் பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரியலன்னா மற்றவங்கள்ட்ட கேட்கணும். அவங்க பொய் சொன்னாலும் நம்பணும், உண்மையை சொன்னாலும் நம்பணும்.
கண்டிப்பாக சார்.
அது உண்மையானு கூட தெரியாது. இப்போ நான் ஒன்று பேசுறேன்னா அது உண்மையான்னு நீங்கள் வந்து உடனடியாக தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம ஆமாம் சார்.
நான் சொல்றது பொய்யா தப்பான்னு சொல்லிட்டு உடனடியாக தெரிஞ்சுக்கலாம்.
கூகுளில் தட்டினா எல்லா விஷயமும் வந்துருக்கு.
எல்லாமே வந்துடுது, எல்லா விஷயமும் வந்துடுது.
ஆமாங்க சார்.
அது மாதிரி ஒரு நவீன முறை இருக்கும்போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும். நீங்கள் அதே போல் அது மாதிரி பண்ணீங்களா, அது பப்பாளி விவசாயம் பண்ணணும்னு சொன்னால் முதல் விவசாயிகளுக்கு வேண்டுகிறது என்னன்னா மண் டெஸ்ட் பண்ணுங்க, மண் பரிசோதனை பண்ணுங்க.
சரிங்க சார்.
மண் பரிசோதனை பண்ணாதான் உங்களுக்கு என்னென்ன உரங்கம் கொடுக்க முடியும்னு தெரியும். இந்த உரம் மேலாண்மை சிறப்பாக பண்ணினாவே நோய் மேலாண்மை தடுக்க முடியும், நோய் வர்றது தடுக்க முடியும்.
சரிங்க சார்.
அதே போல வந்து அதில் இன்டர் கிராப் பண்றது, ஊடு பயிரா பண்ற பயிர் வந்து தேர்ந்தெடுத்தாவே நம்ம வந்து நோய் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மாசத்துக்கு நோய் வராமல் தடுக்க முடியும்.
சரிங்க சார்.
இந்த பப்பாளி விவசாயத்துல ஃபர்ஸ்ட் மூணு மாசம் வந்து நோய் தடுப்பை வந்து நோய் தடுப்பு வளர்ச்சி கொண்டு வந்துட்டோமா மரம் நல்லா தடிமனா கிடைக்கும், நல்லா தண்டு பெருசாக கிடைக்கும், மரம் நல்லா தடிமனா வளர்ந்துரும்.
சரிங்க சார்.
அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஈல்டிங் வந்து நல்லா கிடைக்கும்.
சரிங்க சார்.
ஃபர்ஸ்ட் மூணு மாசத்துக்கு வந்து நம்ம அந்த பராமரிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா அடுத்து வர நாட்களில் வந்து நம்மளுக்கு வந்து ஈல்டிங்ல வந்து பிரச்சனை வரும், விளைச்சல்ல பிரச்சனை வரும், குவாலிட்டியில பிரச்சனை வரும்.
ஆமாம்
அப்போ நம்ம அந்த பப்பாளி வச்சதுக்கு நம்மளால ஹாப்பியாக ஃபீல் பண்ண முடியாது, சந்தோஷமாக ஃபீல் பண்ண முடியாது.
ஆமாம் சார். நமக்கு அது எப்படி சொல்கிற விருப்பப்பட்ட வருமானம் தான் நமக்கு திருப்தி இருக்கும்.
அதுதான். இப்போ நீங்கள் மூணு ஏக்கர் சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
இப்போ அறுத்துட்டு இருக்கிறது எத்தனை ஏக்கர்?
அது ஒரு ஒரே ஏக்கருங்க சார்.
ஒரு ஏக்கர் அறுத்துக்கிட்டீங்க. எவ்வளோ நாளாக காய் அறுத்துறீங்க?
ஒரு டென் டேஸாக இருக்குங்க சார்.
டென் டேஸாக டென் டேஸாக அறுக்குறீங்க.
டென் டேஸாக இருக்கிறேன், பழமாக இருக்கிறேன்.
Okay okay okay. எவ்வளோ அறுக்குறீங்க ஒரு தடவை?
அது ஒரு நானூறு கிலோ வரைக்கும் இருக்குங்க சார்.
நானூறு கிலோ வரைக்கும் அனுப்ப அனுப்புறீங்க. இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்குது.
ஆமாங்க சார், இப்போ தான் ஸ்டார்டிங்.
ஓகே, நீங்கள் கரெக்டாக கணக்கு வச்சுருந்தீங்களா பத்து லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் மாதிரி பண்ணால் பதினஞ்சு லட்சம். உங்கள் நான் சொல்கிறது கிலோ எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு சொல்கிறேன்.
ஆ
கிலோ எட்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு விற்றாவே நீங்கள் வந்து உங்கள் நெக்ஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயரில் எந்த பப்பாளி ரகம் போட்டாலும் சரி, நம்மளுக்கு தான் போடணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க சார்.
எந்த பழம் போட்டாலுமே உங்களுக்கு வந்து பன்னெண்டு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களால் ஈல்டிங் எடுக்க முடியும்.
சரிங்க சார்.
அது உங்களை மாரி நீங்கள் டைரெக்டாக நேரடியாக ஒரு கிலோ வந்து இருபது ரூபாய்க்கு ரேஞ்சில் விற்றீங்கன்னா அது வேற, அது வேற கணக்கு.
அது எக்ஸஸ் ஆகுது.
அந்த கணக்கு வேற மாதிரி வரும்.
சரிங்க சார்.
நீங்கள் எழுதி வச்சு பாருங்க, ஒரு ஏக்கருக்கு உங்களால் எவ்வளோ வந்து சேல்ஸ் பண்ண முடியும்னு எழுதி வச்சு பாருங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
நம்ம அடுத்த முறை பார்க்கலாம், அடுத்த முறை பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கரில் வந்து மற்ற எல்லா விவசாயமும் பண்ணிட்டு வரீங்க. காய்கறி பயிர்கள், பர்டிகுலராக முருங்கைக்காய்.
ஆமாங்க சார்.
இப்போ அப்பா வந்து முருங்கைக்காய் அரைஞ்சி வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தேன் நான்.
முருங்கை பறிச்சுக்கிறேன்,
முருங்கைக்காய் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
தகுதி பிரிச்சுக்கிறேன்.
இந்த மண்ணு உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆக்சுவலாக இந்த முருங்காய் பார்க்கும்போது தெரியுது மண் வளம் நல்லா இருக்குன்னு.
ஆமாங்க சார். நல்ல வளம் சார் மண் முருங்கைக்கலாம்.
ம், நல்லா மலாடி வாரத்தில் நல்லா உங்களுக்கு நல்ல மண்ணாக கிடைச்சிருக்கு. அது வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கிடைக்காது.
கண்டிப்பாக பயன்படுத்தணும் சார். அதெல்லாம் அது உண்மை சார்.
அது ஒரு வரம் தான், எல்லாத்துக்கும் கிடைக்காது.
எல்லாத்துக்கும் கிடைக்காது, எல்லாருக்கும் அமையாது.
நல்ல மண் அமையிறது வந்து எல்லாத்துக்கும் அமையிறது இல்லை.
மண் நல்ல மண்ணுங்க சார்.
நல்ல மண்
நல்ல மண், சரள மண்ணுங்க சார்.
அதுதான். ம் ம்.
சரளை இருக்குது, மணல் எல்லாமே கலந்த மண்ணுங்க சார்.
இப்போ தண்ணி பாசம்லாம் இங்கே எப்படி நீங்கள் இப்போ ரெண்டுமே வச்சுருக்கீங்க?
தனி நமக்கு கிணறு இருக்குது சார், போர்வெல் இருக்குங்க சார். ரெண்டுமே இருக்குங்க சார்.
எல்லா சீசன்லையும் கிடைக்குதுங்களா தண்ணி?
எல்லா சீசன் தண்ணி பரவாயில்லைங்க சார்.
தண்ணி பிரச்சனை இல்லாமல் தண்ணி கொடுத்தீங்க.
தண்ணி பிரச்சனை இருக்குது சார் நமக்கு.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். உங்கள் கூட பேசுனதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாங்க சார்.
நான் ஃபஸ்ட்டு டைம் உங்கள்கிட்ட பேசும்போது உங்களை நான் ஞாபகம் வச்சதுக்கு காரணம் விஜயகாந்துங்கிற பேர் அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக சார். இந்த பேர் யாரும் மறக்க முடியாத பேர் இல்லைங்க சார்.
நீங்கள் அடிக்கடி அடிக்கடி நீங்கள் ஃபோன் பண்ணி பேச சொல்லுவீங்க, எனக்கு அந்த பப்பாளி விதை வேணும், நாற்று வேணும், ஏதோ ஒன்று கொடுங்க அப்படின்னீங்க.
ஆமாம் சார்.
சார் உங்களை மறக்க மாட்டேன், ஏன்னா உங்கள் பேர் வந்து விஜயகாந்த்.
கிட்டத்தட்ட மூணு மூணு வருஷமாக உங்கள்கிட்ட கேட்டுருக்கேன் சார் நான். எனக்கு இப்போ தான் கண்டே கிடச்சிருக்கு உங்கள்கிட்ட இருந்து.
ஆமாம், உங்க அதுதான் உங்கள் பேர் வந்து விஜயகாந்த். நான் உங்களை மறக்க மாட்டேன், வந்தால் உங்களுக்கு நான் கொடுப்பேன் சார் அப்படின்னு.
கண்டிப்பாங்க சார்.
அதே போல் ஃபர்ஸ்ட் பேட்ச்லேயே உங்களுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி கொடுத்தேன். நான் ஃபர்ஸ்ட் பேட்ச்ல வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்னு.
ஆமாங்க சார்.
இப்போ வந்து நான் இங்கே அடுத்த முறை பயன்படுத்தும் போது சொல்லுங்க, உங்களுக்கு கண்ணு கொடுக்கறதுல கூட வந்து என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது நம்ம வளர்க்கும் போது என்ன செலவாகுதோ அந்த செலவோட உங்களுக்கு நான் தரேன்.
ஆ சரிங்க சார். கண்டிப்பாங்க சார்.
அது நான் பண்ணித்தரேன் ஆக்சுவலாக.
சரிங்க சார்.
ஏன்னா நீங்கள் அடுத்து நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் வந்து இந்த புது ரகத்தை வந்து கொண்டு வந்து வரும்போது தான் மற்றவங்களுக்கு தெரிய தெரிய வரும்.
கண்டிப்பாக. இப்போ நம்ம இது சார், நம்ம கிராமத்தில் நம்ம தான் ஃபஸ்ட்டு எதுவுமே பண்ணுறது.
அதுதான்
நம்மளை பார்த்து கண்டிப்பாக ஒரு பத்து பேர் பண்ணுவாங்க.
அதுதான்.
எதுவுமே துணிஞ்சு பண்ணுற ஒரு ஆள் இந்த கிராமத்தில்.
இப்போ நீங்கள் வந்து அது என்னது பயிர் சார்?
Dragon sir.
Dragon fruit கூட வச்சிருக்கீங்க. அது எத்தனை வச்சிருக்கீங்க?
ஆமாங்க சார். அது ஒரு ஐம்பது கன்று இருக்குங்க சார்.
ஐம்பது கன்று வச்சிருக்கீங்க
மறுபடியும் ஒரு இரநூறு கன்று இருக்கா, கல் நட்டுருக்கேன். கன்று பதி கேட்டுருக்கேன் சார் இடத்துல.
அப்படிங்களா? ம் ம் ம். அது எங்கிருந்து வாங்குனீங்க டிராகன் ஃப்ரூட்டு?
அது பெங்களூர் தான் வாங்கணும் சார்.
பெங்களூர்லேருந்து. எல்லாமே வெளிநாடு பயமில்லாம வாங்குறீங்க, வெளி ஊருக்கு போய் வாங்குறீங்க, அதாவது வெளி மாநிலத்துக்கு பயமில்லாம போய் வாங்குறீங்க.
கண்டிப்பாங்க சார்.
அதுதான் சார் படிச்சதுக்கு அது ஒரு அது தைரியம் கொடுக்கறதுக்கு காரணம் சார்.
சார் நம்ம வெளியில் போகிறது சார் நம்ம நல்ல தெரியுது.
அதுதான்.
இப்போ அப்பாவுமே இது இப்படிவாங்க, இது புது ரக விதை வந்தாலே அப்பா தான் முதல்ல வாங்குவாங்க.
அப்படிங்களா? அந்த அந்த இது உங்களுக்கு வந்துருச்சு.
சரியோ தப்பு பண்ணி பார்ப்போம், அது நமக்கு வந்துருச்சு. அப்படி அப்பாட்ட நமக்கு வந்துருச்சு.
ம் ம்.
சரியோ தப்பு பண்ணதில் நமக்கு நல்லது தெரியும். அதில் எல்லா எனக்கு விவரம் தெரிஞ்சு அதெல்லாம் எல்லாமே நான் தான் பார்ப்பேன் வீட்டில்.
அது
அப்போ இங்கே போயிட்டு வா அப்படின்றாங்க.
நல்லது. ஆ அதான் அதான் அந்த இது வந்து இப்போ விவசாயத்துலையும் கொண்டு வரீங்க.
நல்ல இடம் நான் தான் பார்க்குறேன். அப்போ போனால் தான் உனக்கு நல்ல இடம் தெரியும், நாலு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா போக சொல்லிடுவாங்க.
அதுதான் நல்லது சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நல்ல விஷயம் சரி, கெட்ட விஷயம் சரி, எல்லா விஷயத்துக்குமே போயிட்டு வாங்க, கையில் காசு இருந்தா எவ்வளோ வேணும் எடுத்துகிட்டு போ, பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டுவாங்க.
நல்லது நல்லது சார். இப்போ பப்பாளி விவசாயத்துக்கு நார்மலாக விவசாயம் வந்து இப்போ வைக்கணும்னா இப்போ ஒரு வருஷமா பப்பாளி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது சார், ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷமா வச்சிருக்கிற அனுபவத்தில் எதை வந்து அவங்க பாதுகாப்பு பண்ணுனா அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து மீள முடியும்?
முதல் நடுறதுக்கு நம்ம கிளைமேட் இது பண்ணி தேர்ந்தெடுக்கணும் சார்.
கிளைமேட் தேர்ந்தெடுக்கணும். என்ன கிளைமேட் பெஸ்ட்டாக இருக்குது?
நம்ம மழை சீசன் நடுறது கொஞ்சம் நல்லா இருக்கு சார், பட் வேர்களுக்கு நிறையா வருதுங்க சார்.
வேறு அழுகல் வருது, ம பெட்டு போட்டு நடணும்
அது கொஞ்சம் பெட்டு போட்டு நட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். ஆனால் பெட்டு போட்டு நல்ல ஒரு இது இருக்குங்க சார். கண்டு காய்க்க ஆரம்பிச்சோன்னா சாயுதுங்க சார்.
அப்படிங்களா?
அது வேறு ஒரு இது இருக்குது.
ம் ம்
கண்டு நம்ம ஈல்டு கம்மியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்
ஈல்டு நமக்கு நிறையா பிடிக்கும் போது கண்டு சாயுது.
கண்டு சாயுது. அப்போ மழை சீசனும் இல்லாமல் வறண்ட சீசனும் இல்லாமல் மிடில் தேர்ந்தெடுக்கணும் தேர்ந்தெடுக்கணும் அது ஒன்று.
வெயில் சீசன் ஆ மிடில் சீசன் நடங்க சார். ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் வேற
அதுக்கப்புறம் வேறு நம்ம என்ன உரம் தான் சார்.
உரம்பு தான் பண்ணணும்.
அது ரொம்ப இதாக இருக்குது சார். நமக்கு வெயில் அடிக்கும்போது கொடுத்தோம்னா கண்டு டேமேஜ் ஆகுன்றாங்க, மழையில் கொடுத்தாலும் ரொம்ப இதாக அப்படின்றாங்க.
ம் ரொம்ப இதாக இருக்கிறாங்க.
அதுவுமே கொஞ்சம் மாற்றுங்க சார்.
அதுவுமே கொஞ்சம் சேலஞ்சாக இருக்கணும் மக்கள் வந்து.
அது எப்படின்னு எங்களுக்கு நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் நான் கற்றுக்குறோம் நாங்கள்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார் சொல்லலாம்.
ஏன்னா வெளியில் வெயில் கொடுத்தாலும் இப்படி இருக்குது, மழை கொடுத்தாலும் எப்படி நம்ம.
கண்டிப்பாக சார். அந்த ஒரு இதை வந்து உங்களுக்கு நம்ம பண்ணியிருக்கணும் சார். அதே போல் அந்த லிங்கோட நம்ம வாட்ஸ்அப் யூடியூப் சேனல் இருக்குது, நான் அனுப்பிக்கிறேன், அதை கேளுங்க.
ஆ சரிங்க சார்.
அதே போல் நானும் உங்களுக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறேன் சார், சொல்கிறேன்.
அது போக இந்த வைரஸ் தாக்கலாம் நல்லா இருக்குது சார். இப்போ வைரஸ் இந்த நமக்கு வைரஸ் இல்லை சார், வைரஸ் இல்லை நமக்கு.
வைரஸ் இந்த இதில் வைரஸ் இல்லை. இப்போ உங்கள் க்ரீன் பெரியில் நீங்கள் வைரஸ் எதுவும் ஃபீல் பண்ணல?
வைரஸ் நமக்கு ஒரு ஃபீல் பண்ணலங்க சார். அது
ம் மருந்து அடிச்சிங்கண்ணா? வைரஸ் மருந்து அடிச்சிங்களா?
ஆ நம்மகிட்ட வைரஸ் சேஞ்சர் வாங்கிருந்தேங்க சார்.
ஓ, சேஞ்சர் ஃபார் வைரஸ் அடிச்சிருக்கீங்க.
ஆ சேஞ்சர் ஃபார் வைரஸ் அடிச்சேன் சார், அடிச்சிருக்கேன் சார்.
அது அடிச்சிருக்கீங்க. ஓ, அது கண்ட்ரோல் ஆச்சு,
ஆ கண்ட இருந்த வைரஸ் இருந்த கண்டு மாறிடுச்சு சார், அப்படியே மாறிடுச்சு நமக்கு.
மாறிடுச்சு. ஓகே ஓகே ஓகே.
ஒரு மொத்தம் ஒரு ஆயிரம் கண்டு ஒரு நாலு கண்டு வைரஸ் இருந்துச்சு சார்.
நாலு கன்று வைரஸ் வந்துச்சு.
அதுவுமே எனக்கு அப்படியே மாறிடுச்சு, சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படியே. நம்ம சேஞ்ச் ரெண்டு டோஸ் கொடுத்தேன், அப்படியே மாறிடுச்சு நமக்கு அது.
நல்லது நல்லது. ஆ நல்லது நல்லது சார். இப்போ இது வந்து என்னென்ன பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலாக? என்ன உரம் கொடுத்துருக்கீங்க? என்ன தோல் உரம் தான் கீழே கீழே நடும்போது கொடுத்து வர்றதோடு சரி, வேறு எதுவும் கொடுக்கல.
சார் இது ஒரு நான் தொழு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு நடும்போது கொடுத்த மட்டும் தான், இன்னும் எதுவும் தொழு கொடுக்கல, நான் வேறு உரம் கொடுக்கல.
என்ன மருந்து அடிச்சிருக்கீங்க?
மருந்து இதுக்கு பூச்சிக்கொல்லி மட்டும் தான் அடிச்சிருக்கேன்.
பூச்சிக்கொல்லி. எதுக்கு இந்த சின்ன
சின்ன சின்ன பூச்சிகள் வராமல் கண்டு குருத்தை தொலைக்காமல் அந்த பூச்சி பூச்சிக்கொல்லி மட்டும் அடிச்சிருக்கு.
ம் பூச்சிக்கு மட்டும் தான் மருந்து அடிச்சிங்க.
ஆமாம் சார்.
ஒரு தடவை அடிச்சிங்களா? ரெண்டு தடவை?
ஒரு ரெண்டு பேர் அடிச்சிருக்கேன் சார்.
ரெண்டு தடவை அடிச்சிருக்கீங்க. இன்னும் உரம் எதுவும் கொடுக்கல.
இன்னும் வேறு வேறு எதுவும் கொடுக்கல.
ஓகே சார். இப்போ வந்து நீங்கள் கொத்திட்டு நல்லா களையெல்லாம் எடுத்துட்டு உரம் கொடுங்க சார்.
சரிங்க சார், கண்டிப்பாங்க சார்.
கொடுத்து நல்லா தண்ணி விடுங்க பக்காவாக.
சார் இப்போ என்ன உரம் சார் கொடுக்கலாம் அடுத்து?
இப்போ என்பிகே கலவை கொடுங்க சார்.
சரிங்க சார்,
பத்தொம்போது பத்தொம்போது ஈக்குவலாக இது இருக்கோ அது கொடுங்க சார். அது பதினாலு பதினாலு இல்லை நம்ம கவர்மெண்ட்டில் வாங்குறீங்களா இருபத்தாறு இருபத்தாறு அதே கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகேங்க சார். ஆமாம். ம் சரிங்க சார்.
அதே வரும், அதே கொடுத்தாவே போதும். அதே போல் எரு வந்து முடிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் கொட்டினீங்களா நல்லாயிருக்கும் சுற்றின்னு.
ஆ எரு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நமக்கு டன் கணக்கில் அடிச்சு வச்சிருக்கேன், பிரச்சனையே இல்லை எங்கேயுமே.
ஆ அதுதான் அது அதுதான் அதுதான் அதை எடுத்து நீங்கள் கொட்டினீங்களா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ கண்டிப்பாக சார்.
ம் கொத்திட்டு அதை கொத்தி விட்டு அதை கொட்டி தண்ணி விட்டிங்களாவும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ சரிங்க சார்.
இப்போ ம
இப்போ தண்ணி தண்ணி எப்படி சார் கொடுக்கலாம்? வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாமா இல்லை டெய்லியும் கொடுக்கலாமா சார்?
எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு நாற்பது சதவீதம் ஈரப்பதம் வச்சுங்க.
சரிங்க சார்.
ஹியூமிடிட்டி வந்து நாற்பது சதவீதம் வச்சுங்க. கிளைமேட்டு பொறுத்து மாறும்.
சரிங்க சார்.
நாற்பது சதவீதம் வந்து ரெண்டு நாளில் ஆகும், மூணு நாளில் ஆகும், நாலு நாளில் ஆகும், இல்லை அஞ்சு நாளில் கூட ஆகும்.
ஆமாம் ஆமாம் சார். இப்போ இந்த இன்றைக்கி வந்து கிளைமேட் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது, அப்புறம் கீரை அப்படியே இருக்கும்.
ஆ இந்த டைமில் வந்து அஞ்சு நாள் வரைக்கும் நாற்பது சதவீதம் மெயின்டைன் பண்ணலாம்.
சரிங்க சார்.
நாற்பது கீழே போக வேணாம்.
சார் நாற்பது எப்படி செக் பண்ணுறது அதை நம்ம?
எப்படி சொல்றேன்னா, மண் தொட்டு பாருங்கள், ஈரமாக லைட்டாக ஈரமாக இருக்கிற வரைக்கும்.
சரிங்க சார்.
இப்போ அது வந்து ஐம்பது சதவீதம் இருக்கும், அதை விட கொஞ்சம் கீழே போகிற மாதிரி.
ஆ சரிங்க சார்.
இப்போ இது மண்ணு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈரமாக இருக்குது, ஈரமாக இருக்குது, அறுபது பர்சன்டேஜ் இருக்கும்.
நல்லா ஈரமாக இருக்குங்க சார். இது அறுபது பர்சன்டேஜ் கூட இருக்குங்க சார்.
இப்போ இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம், இதை விட கொஞ்சம் காஞ்சிருது இல்லைங்களா, அந்த டைமில் கொடுங்க.
ஆ கண்டிப்பாக சார். ஆ சரிங்க சார். ஆமாங்க சார். இன்னும் டூ டேஸ் ஆன அப்புறம்.
டூ டேஸ் இது இது மாதிரி மோடம் போடுச்சுன்னா டூ டேஸ் கூட ஆகாது, நாலு நாள் கூட தாங்கும்.
ஆமாங்க சார். ஆமாம் சார்.
இதுலேருந்து நாலு நாள் கூட தாங்கும். அப்படி பார்த்து நீங்கள் மண்ணுக்கு மண்ணுக்கு மாறும். அது நம்ம அஞ்சு நாளுக்கு ஒரு முறை கூடு, நாலு நாளுக்கு ஒரு முறை கூடுன்னு அதை நம்ம டிசைட் பண்ண முடியாது, உடனே பண்ண முடியாது.
ஆ சரிங்க சார். ஆமாம் சார். இன்னும் கொஞ்சம் மண் ஈரம் மழை பெய்ய. ஆ ஆமாங்க சார். சரி, நம்ம செக் பண்ணுறதுக்கு அந்த ஒரு இது அனுபவம் வேணும்ல.
ஆ அது கரெக்டு தான், கரெக்டு தான்
ஆ இப்போ சார் சில குறைகள் சொல்லியிருக்காங்க, நிறைகளும் சொல்லியிருக்காங்க. நம்ம குறைகளை திருத்திக்கிறோம். நம்ம புதுசான விஷய விவசாயத்துக்கு பப்பாளி விவசாயம் புதுசு நம்ம, அதனால் குறைகளை திருத்திக்கிறோம்.
பண்ணோம் சார்.
கண்டிப்பாக அது நீங்கள் வர எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்குங்க சார். கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார், அந்த ஊக்கத்தை கொடுக்கறதுக்காக வந்தோம் சார். நன்றி sir, thank you sir, thank you, thank you.
ஆ நன்றிங்க சார். நன்றிங்க sir. Thank you sir.